இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட ஐஸ்வர்யா ராஜேஷின் அண்ணன், இரண்டாவது மனைவி குழந்தை போட்டோவை பகிர்ந்த மணிகண்டன். நடிகை aishwarya rajesh தமிழ், தெலுங்கு மற்றும் மலையாள படங்களில் நடித்து புகழ் பெற்றவர். ஐஸ்வர்யா 2 தென்னிந்திய பிலிம்பேர் விருது, 1 தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது மற்றும் 4 சைமா விருதுகள் உட்பட பல விருதுகளை பெற்றுள்ளார். aishwarya rajesh தனது திரைப்பயணத்தை தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான அசத்தப்போவது யாரு என்ற நகைச்சுவை நிகழ்ச்சியின் தொகுப்பாளராக தொடங்கினார். பிறகு கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான மானாட மயிலாட என்ற டான்ஸ் ரியாலிட்டி ஷோவில் போட்டியாளராக கலந்து கொண்டு வெற்றி பெற்றார். அதன் பிறகு 2011ஆம் ஆண்டு அவர்களும் இவர்களும் என்ற படத்திலும், 2012ஆம் ஆண்டு அட்டகத்தி படத்திலும் நடித்து ரசிகர்களின் கவனம் பெற்றார். அதன் பின் 2014ஆம் ஆண்டு வெளியான காக்கா முட்டை என்ற படத்தில் நடித்து அனைவரின் கவனத்தையும் தன் பக்கம் திரும்பும்படி செய்தார். இந்த திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதை பெற்றுள்ளார். அந்த வெற்றியை தொடர்ந்து இவர் நடிப்பில் 2018இல் வெளிவந்த வடசென்னை மற்றும் கனா ஆகிய படங்கள் இவருக்கு முக்கியத்துவத்தை பெற்றுக் கொடுத்தது. 2017ஆம் ஆண்டு மலையாளம் மற்றும் இந்தி சினிமாவில் கால் பதித்தார். அடுத்ததாக கனா படத்தின் தெலுங்கு ரீமேக்கான கௌசல்யா கிருஷ்ணமூர்த்தி என்ற படத்தின் மூலம் தெலுங்கு சினிமாவிற்கு அறிமுகமானார். இப்படி பல மொழி படங்களில் நடித்து அனைவரின் மனதிலும் தனக்கென தனி இடத்தை பிடித்துள்ளவர் aishwarya rajesh. இவரின் சகோதரரான மணிகண்டன் வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரையில் நடித்து வருகின்றார். அவள் என்ற சீரியலில் நடித்து சின்னத்திரையில் அறிமுகமானவர் தொடர்ந்து அழகு, சிவா மனசுல சக்தி, தாய் வீடு, நாச்சியார் என பல சீரியல்களில் நடித்து பிரபலமானார். ஐஸ்வர்யா அட்டகத்தி படத்தில் நடித்து வந்தபோது அதே படத்தில் நடித்த சோஃபியாவை சந்தித்த மணிகண்டன் காதலித்து திருமணம் செய்திருக்கின்றார். இவர்களுக்கு ஆரியன் என்ற மகனும் இருக்கின்றார். விஜய் டிவியில் ஒளிபரப்பான மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை, ஜோடி நம்பர் 1 போன்ற நிகழ்ச்சிகளில் ஜோடியாக கலந்து கொண்டு பிரபலமானவர்கள். இந்த நிலையில் மணிகண்டன் தனது மனைவி சோஃபியாவை விட்டு பிரிந்து வாழ்ந்து வருவதாக சோசியல் மீடியாவில் செய்திகள் வந்தது. ஆனால் அதற்கெல்லாம் இருவரும் எந்த ஒரு விளக்கமும் கொடுக்காமல் இது வெறும் வதந்தி என்பது போல் இருந்தனர். இந்த நிலையில் தற்போது மணிகண்டன் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வேறு ஒரு பெண்ணுடன் கையில் குழந்தையை வைத்துக் கொண்டு இருக்கும் போட்டோவை பகிர்ந்து தனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கும் தகவலை பதிவிட்டுள்ளார். மணிகண்டன் எப்போது தனது முதல் மனைவி சோஃபியாவை விவாகரத்து செய்தார், எப்போது இரண்டாவது திருமணம் செய்தார் என்பதை பற்றி எந்த ஒரு தகவலையும் வெளியில் சொல்லாமல் ரகசியமாக வைத்திருந்த மணிகண்டன் முதல் முறையாக இரண்டாவது மனைவியின் போட்டோவை போட்டு தனக்கு இரண்டாவது திருமணம் நடந்ததை உறுதிப்படுத்தியுள்ளார். காதலித்து திருமணம் செய்த மனைவியை விவாகரத்து செய்ததற்காக பலர் தங்களின் வருத்தத்தை தெரிவித்தாலும் இரண்டாவது குழந்தை பிறந்ததற்கு மணிகண்டனுக்கு பலரும் வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகின்றனர்.